கீழாடுற அப்படி என்னத்தா அது வேற உணுப்பா கேக்குறான்.
அண்ணா என்னத்த?
அரியா பையன் என்னடா பேசுறான், அவனுக்கு புரியாது. அதை பத்தி தெரியாது,
இவன் அறியா போயினா
ஆமா.
பத்தி தெரியாது.
3 கண்டுக்குட்டி சேனை நிறுத்திக்கிறான்.
டேய் மத்தாளுக்காரே.
சாதாரண ஆள் இல்ல. ஆமா, ஏன்னா 40,000 ரூபாய் போட்டு டச் போன் வாங்கி கொடுத்தது நானு.
நீ
ஆமா, 3 லட்சம் செலவு பண்ணி தாலி கட்டினது நானு.
நீ
இப்படி எல்லாம் பண்றாங்களே, இதுக்கு பேர் என்ன? ஓய், என்ன டாக்கு?
அண்ணா இதுக்கு பேர் டிக்டாக். டிக்டாக் பாரு, அந்த பாப்பா சொல்லுது பாரு.
சரி, அது பண்ணா என்ன விழுவோம்? ஓ, டிக்டாக்.
ஆமா
காலப்படி மாறி போச்சு. டிக்டாக் அது பண்ணா என்ன விழுவோம்?
ஆமா, அது பண்ணாவா? அது பண்ணா லைக் உழுவா.
என்ன விழுவோம்?
டேய் லைக் உழுவா.
அது பண்ணா லைக் விழுவாரா? உங்க வீட்டுல பணம் தாண்டா விழுவோம்.
டேய் அவன்
கால அப்படி மாறி போச்சு.
சரி.
அதனால இந்த 2024 விட்டுரு. எனக்கு என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
டேய் இந்த பார்த்தா ஓரி ஓரி ஓரின்னு கூப்பிடுற.
ஓய், ஏன்டா ஒத்த புடுக்காயா?
டேய் ஓரிடா.
அப்படியே நெல்லிறான். கல்லு கில்ல எடுத்துட்டு போடாரா? அண்ணா, ஓரிங்கிற பேர் எனக்கு பிடிக்காது.
ஓய்
ஏன்னா இவ்வளவு விவரமா நீ என்ன கேக்குறீங்க, நான் இனிமே உங்களை கேக்குறேன்.
ஓ கேளு கேளு.
நீங்க எல்லாம் யாரு? 15 பேர் எந்த ஊருங்க ஐயா?
டேய் எந்த ஊருங்க ஐயா?
எந்த ஊருங்க ஐயா?
ஏ நாங்களா நாடகக்காரு.
ஓய், அப்படின்னா
நாங்களா நாடகக்காரு. டேய் நைட்டு வேலைக்காரா?
நைட்டு வேலைக்காரங்களா?
ஆமா.
நைட்ல பகல்ல நைட்டு பகல்ல சோத்துக்கு
வேலை தூங்குவா. வேலை தூங்குவா. டேய்
அந்த வேலை செய்ய மாட்டான்,
இல்ல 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 மாமா, நைட்ல பகல்ல.
தூங்குவான்.
ஓ, நைட்ல தூங்குவீங்களா? அதனால நைட் வேலைக்காரரு. ஏன்னா அண்ணா சுருக்கமா சொன்னா நீ யாரு?
ஓய் டேய் விடிய விடிய மன கவலையை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஓய், சரி, ஏன் கிளவி சூத்தாடுறீங்க? வயசு பிடிச்சுக்கலையா?
டேய் என்னன்றா சொல்லி
மாமா 15 பேர்.
எத்தனை பேரு? 30 பேர் வந்து
30 பேரா?
ஏய் மேச்சேரி பொட்டை இங்க திரும்பி கேட் அடிச்சாத.
ஓ சாமி, இந்த ஆள் அடிப்பா அப்படியா?
ஏய் அவரா அடிப்பாரு.
என்னடா மூஞ்சி ஊமனா அப்படிங்கிறப்ப
டேய்
போடா, கூத்து வேணாம், ஒரு கொலை வேணாம்
டேய் நான் அடிக்கவா தம்பி?
சாமி.
நான் அடிக்க அப்படி பண்ணாத. உன்னை வர பேத்து எல்லாமே அடிக்கிறவங்களே.
அடிக்கிறீங்களா?
ஆமா.
என்ன அடிச்சா நம்ம நீங்க செத்து போயிருவீங்க.
ஏண்டா என்ன சொல்ற?
என்ன அடிச்சா எவனாவது உசுரோட இருந்துக்கிறானா? வா, முந்தா நேத்தா இப்படி என்ன அடிச்சுட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி மேச்சேரியில சாதகம் எடுத்துட்டு போய் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு நேரம் நல்லா இருக்குதா? போற ஊர் பக்கம் அடி வாங்குற இடமே வைக்கிறாங்க.
ஆ ஆ என்னடா?
ஏன் நேரம் நல்லா இருக்குதான்னு பார்த்தேன். அப்பதான் ஜோசிக்கார ஒரு நல்லது சொல்லிக்கிறோம். என் கட்டை பிரிச்சு பார்த்தேனே, ஏ கோமல், இனிமே உனக்கு நல்ல நேரம்.
ஆ ஓ நல்லதா?
ஆமா, உன்னை எந்த கூத்துல போய் எவனாவது சாட்டை எடுத்து உன்னை அடிச்சு விட்டானா போதும், 2 நாள் தான் இருப்போம், 3ஆவது நாள் செத்து போயிருவான்.
ஆ ஆ ஆ நானும் சாதகம் பார்த்தேன்.
ஐயோ, நீ சாதகமே பார்க்காத போ.
வாடா வாடா,
நீ சாதகமே பார்க்காத போ.
அவர் என்ன சொல்ல வர்றாரு கேளுடா.
நீ பார்த்த மாதிரி நானும் பார்த்தவா.
அவரு வழினா வராரு பாவம். என்ன
சாதகம் சரி.
நானும் சாதகம் பார்த்தேன். கோமாளிய விடிய விடிய அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அடிக்கலைன்னா எனக்கு சாவம்.
அட கோமாளி அடிச்சுட்டே இருக்கணுமா?
ஆமா, அப்பதான் எனக்கு சாவு இல்லை.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ சாதகம் பார்த்ததா இருக்கட்டும் போகல.
ஏய், என்ன கேக்குற?
அடோடோ ஏன்னா அண்ணா, நீங்க நைட் வேலைக்காரன்னு சொல்றீங்க, சுருக்கமா சொன்ன யாரு?
ஓய், ஏய், மேச்சேரி மூலக்காடு, மேச்சேரி மூலக்காடு.
ஓய் ஓய், ஓ மேச்சேரி மூலக்காடு.
T. செல்லப்பன், T. முத்துராஜா இருவரும் இணைந்து வழங்கக்கூடிய ஸ்ரீ கணபதி கலைவாணி நாடக சபா.
சரி, ஓ கூத்தாடிகள்.
ஆமா.
சுருக்கமா சொன்னா கூத்தாடி விட்டாரு.
டேய், நாங்க தான் கூத்தாடுறோம் வீட்டுல.
என்னடா இவனை அடிக்கிறதுக்கோசரமே சோறு போட்டு வளர்த்துறீங்களா? இருடா இருடா, பொறுமையா இருச்சாமி. பொறுமையா இருந்தா இறமையை கூட சண்டை பண்ணலாம்.
அது எங்க
ஆமா, பொறுமை கடலிலும் பெரிது. அதனால அண்ணா, நீ கூத்தாடின்னு சொல்றீங்க, உங்க செட்டு வாத்தியார் யாரு?
T. செல்லப்பன், T. முத்துராஜா.
முத்துராஜா ஓ, இன்னைக்கு எல்லாம் 30 பேர் வந்துக்கிறீங்க.
இன்னும் பரமசிவன். ஆமா.
இன்னைக்குதான் ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஆளா பொறுக்கி பொறுக்கி கூட்டு வந்துக்கிறீங்க.
நாங்க பொறி
ஏ பொறுக்கி பொறுக்கி. ஓய் ஓ, ஊருக்கு ஒரு ஆளா நல்ல நல்ல ஆளா தேர்ந்தெடுத்து அதை கூட்டு வந்து இதுக்கு பொறுக்கி சங்க தலைவர் யாரு?
தேர்ந்தெடுத்து. ஆமா, இது செட்டு தலைவர்னு சொல்றாரே.
சரி முத்துராஜ்.
ஆமா,
அந்த முத்துராஜ் என்ன சொல்லு.
அரே அப்படி பாரு.
வாங்க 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 ஓ, நீங்க தான் இந்த செட்டுக்கு வாத்தியாரா?
வாங்க. ஆமா,
ஏ வாத்தியாருங்கிறீங்க, கொஞ்சம் முகர சரி இல்லையே.
எல்லாத்தையும் மோர்ச்சியில ஓம நல்லா இருக்குதா?
ஏய், அந்த வெட்டினி அந்த கொண்டா சாமி.
ஏய்
ஓய் ஆறாது
கொண்டாங்க, இது கொண்டா, நான் கட்டி விடுறேன். ஏடா கொள்ளா அவ்வளவு நினைவா பெத்துக்கிறாங்க.
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
ஏடா எல்லாத்தையும் மோவர் செய்யறீங்களா? ஓமோர் நல்லா இருக்குதா?
ஏடா ஏடா.
ஓமோர் நல்லா இருக்குதா?
ஏய் ஏய், வர கூத்தி வர கூத்தி வர.
வாங்க.
ஏய் என்ன ஓடிக்குது? என்ன? ஏய் ஏய்,
ஏடா டேய்,
அடி வாங்கிடுங்கிற லொட்டு லொட்டு லொட்டுன்னு.
ஒரு 30 35 பேர் வந்துக்கிறேன், 15 பேர் வந்துக்கிறீங்க.
இல்ல, நான் படிக்காத பையனா கொஞ்சம் கணக்கு தெரியலண்ணா. நான் எப்பயும் 15 பேர் தான் போவோம்.
அப்புறம் எல்லாம் நாங்களும் பொறுக்கிச்சாங்க தலைவரா.
இல்லைன்னா ஊருக்கு ஒரு ஆளால பொறுக்கி பொறுக்கி கூட்டு வந்துக்கிறீங்க.
அதுக்கு
இல்லண்ணா நல்ல ஆளுங்க தான் கூட்டு வந்துக்கிறீங்க. சரி, அது போனா போகட்டும். இன்னைக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் உட்காந்துட்டு இருக்குது?
சரி, நாடகம் பாக்கலான்னு, நாடகம் பாக்கலான்னு.
ஓய், பின்ன என்ன கொலை பார்க்கணும்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க? எல்லாத்துக்கும் தான் நாடகம் பார்க்கணும் தான் உட்கார்றாங்க. என்ன விசேஷம்? யாரு கூத்து விட்டது?
கோயிலுக்கு தான். இரு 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 இரு.
ஏங்க வா, இரு இரு.
இல்ல எனக்கு அடிக்கடி சன்னி வரும், அதனால இதை கை இப்படி களத்துல வச்சுக்கிட்டா சன்னி வராது. வா.
சரி சரி. அது இருந்தா எனக்கு சனி வருமே.
இல்லனா இப்ப எதுக்காக கூத்து விட்டுருக்காங்க? இத்தனை பேர் ஏன் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க?
சரி சொல்றேன் சொல்றேன், சொல்லி போடு.
போய் எடுக்கிறது எடுத்தா தான் புத்தி வருது. இப்ப சொல்லு.
மளிகை கடைக்க போற அப்படி
இன்னும் வேவின மருதள்ளி, வேவின மருதள்ளியிலே அமர்ந்தருள் உள்ள ஸ்ரீலா ஸ்ரீ உலகெங்கும் அலுவாளைக்கும் அம்பாளாக விளங்கி வரக்கூடிய இன்னும் குறுங்கொல்ல மாரியம்மன்.
ஆ சரி. ஓ, குறுங்கொல்ல மாரியம்மன்.
ஆமா, குறுங்கொல்ல மாரியம்மனுக்காக தீபவல்லி தெய்வீக சபை அமைத்து இப்படி புண்ணிய சபையிலே நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
ஆமா, அரங்கேற்றம் செய்த அருமை உள்ளங்களுக்கும் இங்கனும் அமர்ந்திருக்கும் பேரன்பு கடந்த பெரியவர்களும் பெருமை தாங்கை தாய்மார்களும் பள்ளியில மாணவ மாணவர்களும் கடல் அலை போல் காட்சி தருகின்றார்.
ஓ. சரி. ஆமா. சரி.
அவர்களுக்கு நாம் மூலக்காட்டை சேர்ந்த செல்லப்பன் முத்துராஜா நாடக சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிய வணக்கம்.
சார்பாக நன்றிய வணக்கம்.
ஏய், அது மட்டுமல்ல சம்பளம்.
இப்ப இப்ப யாரெல்லாம் கை தண்ணிங்களோ ஆளு காசு 100 100 ரூபா கொடுங்க.
ஏய், காய்ச்சே தெரியல.
இப்ப கை தட்டாங்களா காசு 100 100 ரூபா கொடுக்க சொல்லு.
ஆமா, உற்சாகம் செய்யணும், அழகையும் கலையும் ரசிக்கணுமா?
ஆமா சாமி, இருக்குதுங்க.
அழகையா?
கலையை ரசிக்கணும்.
ஆமா, ரசிப்புந்தாதான் தொழில் செய்யறது நல்லா இருக்கும்.
ஆமாங்க. பின்ன உண்மைதான் சாமி.
அப்படி இருந்தாலும் இந்த மூலக்காட்டுக்கே வந்து நமக்காக நம் நாடக சபாவே வேண்டும் என்று.
சரி. ஓ, நம்ம செட்டே வேணும்னு.
ஆமா, இந்த ஒரு திசைக்காளியம்மன் பிறப்பு என்ற நாடகத்தை, திசைக்காளியம்மன் பிறப்பு 60,000.
சரி. என்ன நாடகம்? எவ்வளவு சம்பளம்? 60,000? நிஜமாலுமா?
ஆமா.
ஏன் என்கிட்ட 65,000, நீங்க 5,000 கந்து கட்டி முடியாதுக்குள்ள?
அடா தாயாய் கண்டுக்கட்டாங்க.
ஏன்னா எனக்கு போன் பண்ணி கூத்துக்கு வா கோமாளிங்கும் போது சம்பளம் 65,000 என்ன?
ஏன்னா அப்படி அதிகமா சொன்னாதான் வரமா வரீங்க, கம்மியா சொன்னா சம்பளம் கம்மியா வரணும். வர மத்தாங்க காலையிலேயே வெள்ளங்கிறான்.
சரி, 5,000 தின்னுபிட்ட. சரி வா போதும்.
டேய்,
அதனால என்ன நாடகம்
மத்தாளம் கொண்டாளுக்காருக்கு 730, வேசக்காருக்கு 520.
இன்னைக்கு? 520. எனக்கு தான் 2000 ரூபாய் வரும்னு நினைக்கிறேன்.
கோமாளி,
ஒருக்கா அப்படின்னா இந்த செட்ல 3 நாளைக்கு ஊத்தானு நீ.
கோமாளி நாம போல
மாமா, நீ மத்தாளத்து கட்டி நம்ம கிளம்பல, நடந்தே போயிடலாம்.
நகர்ந்துக்கிட்டே போலாமா?
நடந்துகிட்டே போயிடலாம்.
டேய், அப்படி இல்ல.
சரி.
என்னைக்குமே அன்பு இல்லாத வீட்டுல தெம்பு இல்லையா, ஆசை இல்லாத கோயில பூசலையா.
டெம்பிள்ங்க பூஜை இல்லை.
ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் வந்து இந்த நாடகத்தையே அரங்கேற்றம் செய்ய வேண்டும்.
சரி. ஆமா, இந்த நாடகத்தை வைக்கணும்.
எப்படி? ஆமா, இன்னும் மேச்சேரில இருந்து இந்த வர வழியில இந்த மாதிரி 2 மிருதங்க வச்சு இந்த மாதிரி 2 நாடக சபா, 2 நாடக சபாவுக்கு எவ்வளவு ஆளு தேவைப்படுதோ அதோட மீதியா போட்டு இந்த மாதிரி எந்த ஏரியாவில் நடத்தல.
சரி. ஓஹோ. சரி. ஓஹோ.
அதனால புதுசா நம்ம ஏரியாவில கொண்டாந்து அறிமுகப்படுத்த வேண்டும்.
ஒரு சிறப்பா. சரி.
இப்படி ஒரு புனிதமான கலை அரங்கேற்றம் செய்ய வேண்டும், ஒரு பிரம்மாண்டமான முறையிலே நடத்த வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு நமக்காக வந்து வெத்தலை தாமலம் கொடுத்து எங்க வரவேற்பு கொடுத்த அருமை உள்ளங்களுக்கும் நாடக சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
என்பதற்காக. சரி. ஆமா. சரி. சார்பாக நன்றிய வணக்கம்.
அப்படி இருந்தாலும் இந்த திசை காளியம்மன் பிறப்பை இந்த நாடகத்துல முதல் சபைக்கு யார் வருகிறார்?
திசைக்காளியம்மன் பிறப்பு என்ற நாடகத்திலே முதல் முதலாக சபைத்தற்பாராக யார் வரப்போகிறார்?
சரி, சரி, யாரு யார் சாமி? முதல் முதல் யார் வருகிறார்?
சத்தியலோகத்தை பொறுப்பிடமாக வாழ்ந்து வரக்கூடிய பிரம்மதேவனே வரப்போகிறார்.
சரி, ஓ பிரம்மதேவ வராரு.
ஆமா, 4 பேர் பாடம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
இப்ப வருவாரா செத்து போய் வருவாரா? நான் பின்னாடி பொறி வச்சுக்கிட்டு வரேன்.
பொரிய
ஏன்னா அண்ணா இப்ப வருவாரா செத்து நேரம் கழிச்சு வருவாரா?
ரதம் ஏறிட்டாரு.
என்ன சொர்க்கரதமா? ஏன்னா நீ தானே ரதி ஏறிட்டாருன்னு.
அரசர் ஏறி வரக்கூடிய ரதம் திருமூர்த்தியில் ஒரு மூர்த்தி.
ஓ புறவையில, ஓ திருமூர்த்தியில ஒரு மூர்த்தி.
ஆமா, உள்ள
இப்ப எங்க இருக்கிற அப்படி? என்ன கஞ்சா காய்ச்சா, திருட்டு காய்ச்சா, கருப்பளிப்பு காய்ச்சா?
ஏன்னா ஜெயிலு கைதிங்களா?
ஏன்னா
ஜெயிலு கைதிங்களா? ஜெயிலு கைதிங்களா?
அடிச்சு கொல்லுங்கடா, அடிங்கடா அடிங்கடா. 1000 அடி நான் அசால்ட்டா வாங்கிக்குவேன். இதெல்லாம் கொலை நினைக்கிறியா? ஏ டயர்ரா, எமாவாக்க டயர், எமாக்க டயர்.
ஏய், அது மட்டுமல்ல, இன்னும் நமக்காக நம்ம அழைப்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கன வந்திருக்கும் நாடக கலைஞர்கள் அனைவருக்கும் நாடக சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
சரி, ஆமா, சரி, அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி, வணக்கம். அண்ணா, இந்த நாடகத்துல பிரம்மதேவன் வராருன்னு சொல்றீங்க, அவர் வர சொல்லிட்டு நான் பாசிக்கிறேன்.
இங்க பாரு, எங்க கிட்ட பேசுற மாதிரி அங்க பேசினா அவரு மோசமான ஆளு.
போய் என்ன பண்ணுவா?
சடானு என்ன பண்ணா பண்ணுவாருன்னு சொல்லு.
என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா?
மரியா
அவனுக்கு என்ன மரியாதை போட்டு கட்டுது மரியாதை? என்ன பண்ணுவா?
சரி, சடாரு கையை வச்சுடா.
எங்க கொலை இல்லையா? இல்ல கவுச்சடிக்குமே.
ஏண்டா டேய், ஒரு கை காஞ்சா இல்லையா அப்ப வேஷம் உட்காந்து இன்னும் போட்டு இருக்கிறான்.
ஆமா,
ஏன்னா இன்னும் கொலையில கை வைக்கிறதுக்கு வேஷம்.
இல்ல நீ.